தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எமது தந்தையாம் ஈசனே பரம்பொருளே போற்றி போற்றி. நம சிவாய. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாட்டில் உள்ள கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வட்டத்தில் பொள்ளாச்சியிலிருந்து தாராபுரம் செல்லும் நெடுஞ்சாலையில் 12வது கிலோமீட்டர் தூரத்தில் நெடுஞ்சாலை ஓரமாக அமைந்துள்ளது திருத்தலம். நந்திவனநாதர் பத்திரகாளியம்மன் திருத்தலம் என்று அழைப்போம். இந்த திருத்தலத்தின் சிறப்பாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மட்டுமே காணப்படுவது போல திருத்தலத்தின் நாயகியாகிய அன்னை பராசக்தி பத்திரகாளியம்மன் என்ற திருநாமத்தோடு மூன்று முகங்களோடும் ஓர் உடலுமாக நின்ற கோலத்தில் தன்னை நாடி வரும் பக்தர்களை அருள்பாலித்து ஆசி வழங்கிக் கொண்டிருக்கின்றார். மற்றொரு நிகழ்வாக நமது திருத்தலத்தின் நாயகன் நந்திவனநாதர் என்ற திருநாமத்தோடு சிவபெருமான் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இத்திருத்தலத்தின் மேலும் ஒரு சிறப்பாக சிவபெருமானுடைய வாகனமாக கருதப்படுகின்ற நந்திதேவர் ஊனுடம்போடு இங்கு காட்சி தருகிறார். கடந்த 5 ஆண்டுகளாக நந்திதேவர் ஊனுடம்போடு நமது திருத்தலத்தில் வாழ்ந்து வருகிறார். அவருக்கு ஒவ்வொரு பிரதோஷ தினத்தன்றும் சிவபெருமானுக்கும் நந்திதேவருக்கும் சிறப்பான வழிபாடு நடைபெறுவது வழக்கம். அப்படி ஒரு பிரதோஷ தினத்தில் நந்திதேவருக்கு சிறப்பு வழிபாடு செய்து அவரை கட்டியிருக்கும் பொழுது மறுநாள் காலையில் அவரை பார்க்கும் பொழுது சக்கர வடிவத்திலே தன்னுடைய முன்னங்கால் இரண்டுகளுக்கும் இடையில் தாடையிலே ஒரு சக்கர வடிவ முத்திரை ஒன்று தென்பட்டது. அதை மருத்துவர்களை அழைத்து காட்டும் பொழுது அவர்கள் மருத்துவத்துறையில் ரீதியாக இதில் எந்த தவறும் இல்லை, ஆன்மீகத்தில் ஏதாவது பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று கூறிவிட்டார்கள். சில காலங்கள் கடந்து கொண்டிருந்தது. நந்திதேவருக்கு எப்பொழுதும் போல் சிறப்பாக பூஜை செய்து கொண்டு வந்திருந்தோம். ஒரு நாள் திடீரென சிவனடியார் ரூபத்திலே தோன்றிய சிவபெருமான் நேரடியாகவே திருத்தலத்தில் சிவனடியார் வடிவத்தில் எழுந்தருளி இந்த திருத்தலத்தில் இருக்கின்ற நந்திதேவர் எப்படி திருக்கையிலே ஒளி உடம்போடு பராசக்திக்கும் சிவபெருமானுக்கும் ஒளி உடம்போடு தன் கையில் தங்கப்பிரம்பு கொண்டு காவல் நிற்கிறானோ அதுபோல் இத்தல திருத்தல நாயகனுக்கும் நாயகிக்கும் இவனே காவல் என்று நாம் அளித்த முத்திரையாகின்றது என்றும், இவனை நாடி வந்து வணங்குகின்ற பக்தர்களுக்கு இவன் எல்லாம் வல்ல, அவர்கள் எந்த பிரச்சனைகளோடும் இங்கு அணுகினாலும் அந்த பிரச்சனைகளை உடனடியாக தீர்த்து வைக்கக்கூடிய சர்வ வல்லமை பொருந்தியவனாக இன்னும் 64 ஆண்டுகள் இங்கு இருந்து அருள்பாலிப்பான் என்று கூறி மறைந்தார். இவன் இளம் பிராயத்திலிருந்து இந்த திருத்தலத்தில் வளர்ந்து வருவதால் சில காலகட்டங்களில் அவரோடு அந்த பிரதோஷ தினத்தில் இவனை தரிசிக்கும் பக்தர்களுக்கு அவர்களுடைய பிரச்சனைகள், அவர்கள் குடும்ப சம்பந்தப்பட்டமான பிரச்சனைகள், தொழில் சம்பந்தப்பட்டமான பிரச்சனைகள், இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும், வழக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக தீர்வு கண்டு கொண்டிருப்பது வாடிக்கையாக நடந்து கொண்டிருக்கிறது. இவனிடத்திலே, நந்திதேவரிடத்திலே சில சமயங்களில் நாம் வேலைப்பளு இல்லாத சமயத்திலே அவனுடன் அமர்ந்து கொண்டு சில விஷயங்களை பற்றி அவரிடத்திலே அவனுடைய சைகையிலே அசைவுகளை வைத்து உரையாடுவது வழக்கம். அப்படி சென்று கொண்டிருந்த பொழுது கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு நந்திதேவரிடத்திலே அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த பொழுது, அவருடைய சைகையிலே பேசிக் கொண்டிருந்த பொழுது, பாரத தேசத்தின் பிரதமராக மீண்டும் நரேந்திர மோடி வருவாரா அல்லது அரசியல் மாற்றங்கள் ஏற்படுமா என்று கேட்டுக்கொண்டிருந்த பொழுது, அவரிடத்திலே இருந்து கிடைத்த சில சைகைகளின்படி மீண்டும் பாரதத்தின் பிரதமராக நரேந்திர மோடியே வருவார் என்று உறுதியளித்தார். அதே சமயத்தில் இது நடந்து கொண்டிருந்த சமயத்திலே நந்திதேவரின் மேய்ச்சல் நிலமாக இங்கு கருதப்படுகின்ற இடம் நந்திவனம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த நந்திவனத்தின் முகப்பு கதவு அருகிலே ஒரு சிவனடியார் நின்று கொண்டிருந்தார். நாமும் எழுந்து சென்று சிவனடியாரை வணங்க வேண்டும் என்று சென்ற பொழுது, அவர் அருகில் சென்ற பொழுதே, என்ன நந்திதேவரிடத்திலே அரசியல் பேசிக் கொண்டிருக்கிறாரா என்று திடீரென்று அவர் கேட்கும் பொழுது எம்மால் எதையும் கூற இயலவில்லை. அவரை தொடர்ந்து, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நரேந்திர மோடி அவர்கள் சென்ற பிறவியிலே திருக்கயிலையிலே சிவனுடைய கணங்களில் ஒருவராக வாழ்ந்து வந்தார். அவருக்கு இந்த பூமியில் சிவப்பணியை தொடர வேண்டும் என்ற ஆவலினால் சிவனே மீண்டும் அவரை மனித பிறவி எடுத்து அனுப்பியிருப்பதாகவும், அப்படி வந்த பிறகுதான் இவருடைய அரசியல் அதிகாரங்களை அவர்களுக்கு வழங்கியது. அதன் பின்பு பாரத தேசத்தினுடைய விவசாயம் செய்கின்ற எல்லா மக்களுடைய தோழனாக இருந்து நம்மை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நந்திதேவர் அவருடைய திருவுருவம் பொறிக்கப்பட்ட செங்கோலை பாரத தேசத்தின் உயர்ந்த அங்கமாக இருக்கக்கூடிய பாராளுமன்றத்திலே நிலைநிறுத்தியதும், தொடர்ந்து காசி விஸ்வநாதர், அதாவது அகத்தியரால் அருளப்பட்ட பல ஆண்டுகளுக்கு முன்பு அகத்தியரால் அருளப்பட்ட காசி விஸ்வநாதர் ஆலயத்தை புனரமைத்தது. இதற்கு எல்லாம் மட்டும் மேலாக விண்வெளித்துறையிலே அறிவியல் வளர்ச்சியில் உலகையெல்லாம் நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அளவில் மண்ணில் மட்டுமில்லாமல் விண்ணிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கின்ற பாரத தேசம் சந்திர மண்டலத்திலே சந்திராயன் 3 என்ற செயற்கைக்கோளை நிலைநிறுத்தியது. அந்த செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்பட்ட இடத்திற்கு சிவசக்தி என்று பெயரிட்டு அழைத்து ஈசனுடைய புகழை உலகெங்கும் பரவச் செய்துள்ள நரேந்திர மோடி அவர்களே மீண்டும் இந்த பாரதத்தின் பிரதமராக தொடரப்போகிறார். அதை பற்றி எந்த கவலையும் வேண்டாம். அவருக்கு இன்னும் சிவனில் சிவனுக்கு ஆற்ற வேண்டிய பணி பாக்கி இருப்பதால் அவர் மீண்டும் அவரே தொடரப்போகிறார் என்று அவர் சொன்னார். சிவனடியார் கூறினார். கூறிவிட்டு உடனடியாக தாகம் எடுக்கிறது, நீர் கொடுக்க முடியுமா என்று கேட்டார். நானும் அறைக்குள் சென்று நீர் எடுத்து வெளியே வந்து பார்க்கும் பொழுது மறைந்து விட்டார். சில இடங்களிலெல்லாம் சுற்றி பார்க்கும் பொழுது அவர் காணவில்லை. அப்பொழுதுதான் தெரிந்தது, இவரும் சிவனடியார் அல்ல, சிவனே சிவனடியார் ரூபத்தில் காட்சி தந்தார் என்று. அப்படி பிரதமராக திரும்பவும் இந்த பாரத தேசத்தின் பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் ஆட்சி பொறுப்பில் அமர்ந்து சிவப்பணியை தொடரவும் ஆன்மீக பணியை அவர் தொடர்ந்து பணியாற்றவும் எல்லாம் வல்ல இறைவனான எமது தந்தை பரமன் ஈசன் அருள் புரிவானாக என்று அவருடைய திருவடிகளை வேண்டி வணங்கி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த உரையை முடிக்கிறோம்.